ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் ANJALI Timbers and Furniture. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் நிறையா வச்சுருக்காங்க. மரத்தில் என்னெல்லாம் பொருள் தேவையோ அது எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். நம்ம சொன்னால் ஆர்டர் பண்ணி செஞ்சுக்கலாம். சரிங்க, இந்த கம்பெனியில் இவங்ககிட்ட என்னெல்லாம் பொருட்கள் செய்கிறாங்க, எப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாங்களா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதாவது 150 200 வருடம் பழமை வாய்ந்த தேக்கில் தான் செய்கிறாங்க. இது வந்து பாருங்கள், கேரளாவுக்குள்ளே வந்து தேக்கு ஃபேமஸ் அப்படின்னா நிலம்பூர் தேக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே இருக்கிற அதிகமான வயசான மரங்களை எடுத்துகிட்டு வந்து தான் இவங்க வந்து பொருட்கள் செய்கிறாங்க. இந்த மாதிரி மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக விளைச்சல், அதாவது ரொம்ப நாளான மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உறுதியாக இருக்கும். அதில் வந்து சீக்கிரம் எந்த ஒரு அரிப்புத்தன்மை, அதாவது கரையானோ வேறு எந்த ஒரு பூச்சிகள், அதாவது சின்ன பூச்சிகளெல்லாம் தொலைச்சி உள்ளே போகிறது அந்த மாதிரி எதுவுமே வராது. ரொம்பவுமே ஹார்டாக இருக்கும் மரம் வந்து, அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காகவும் இருக்கும். மரம் வந்து உறுதியாக இருக்கும். உங்களுக்கு பொருட்கள் செய்யும்போது வந்து எந்த டேமேஜுமே வராது. இந்த கம்பெனியில் அந்த மாதிரி மரத்தில் தான் வந்து செய்கிறாங்க. இங்கே வந்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 10லிருந்து 50% வரை தள்ளுபடியும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் டைமில் தான் வந்து அந்த மாதிரி தள்ளுபடி போடுவாங்க. நமக்கு பொங்கல், தீபாவளி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி, அதாவது ஓணம் பண்டிகை அந்த டைம்லலாம் போடுவாங்க. இங்கே வந்து எல்லா பொருட்களுமே செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு மரத்தை எடுத்து அந்த மரத்தை கட் பண்ணி அந்த மரத்தினுடைய கடைசி ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரை நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நம்ம கண்ணு முன்னாடியே வந்து எல்லா பொருட்களையுமே செய்வாங்க. அது இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பொருள் வேணும், என்ன மாதிரி டிசைன் வேணுமோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூமு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷோரூம் கிடையாது, ஒரு ஃபர்னிச்சர் கடல் அப்படின்னு சொல்லலாம். நிறையா வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எந்த மாதிரி பொருள் வேணுனாலும் நீங்கள் இங்கே எடுத்துக்கலாம். இப்போ வந்து குறிப்பாக நீங்கள் ஒரு இந்த மரத்தில் தான் நீங்கள் இதை செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன மரம் சொல்கிறீங்களோ அந்த மரத்தில் செஞ்சு கொடுப்பாங்க. இல்லை இப்போ நம்மளே மரம் கொண்டு வர்றோம் அப்படின்னாலும் அந்த மரத்தில் வந்து டிசைனிங் போட்டு கொடுப்பாங்க. மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் தரமான மரத்தை தேர்வு செஞ்சு தான் வந்து இவங்க பொருட்கள் செய்கிறாங்க. ஏன்னா சின்ன சின்ன பொருட்கள் ஆகும்போது உங்களுக்கு மரம் வந்து நல்ல உறுதியான மரம் இருந்தால் தான் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் செய்ய முடியும். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் வந்து ANJALI Timbers and Furniture number நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து நம்ம வீடியோ பார்த்து வர்றவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. நம்ம சேனல் நேம் வந்து SGA Creation. நீங்கள் சொல்லுங்கள் நம்ம சேனல் நேமே, உங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.